விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனுக்கு இன்று பிறந்த நாள். இந்த பிறந்தநாள் விழாவிற்கு ஏகப்பட்ட ஏற்பாடுகளை விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் செய்திருந்தார்கள். இதில் முக்கியமான ஹைலைட்டான விஷயம், மக்கள் நீதி மையத்தின் தலைவர், இன்றைய ராஜ்யசபா எம்பியமான நடிகர் கமலஹாசன் இந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டார். பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அவர் திருமாவளவனுக்கு போட்ட தங்கச் செயின் இப்பொழுது விவாத பொருளாக இருக்கிறது. 1 கிலோ எடை உள்ள தங்கச் செயினா இது என்று எல்லோரிடம் கேள்விக்குறியை எழுப்பியுள்ளது. ஆனால் இந்த வெள்ளியில் தங்க முலாம் பூசப்பட்ட 1 கிலோ எடையுள்ள தங்கச் செயின் என்பது தற்பொழுது தெரிய வந்துள்ளது. ஆனாலும் இது இணையதளத்தில் பரவலாக ஒரு செய்தியாகிவிட்டது. கமலஹாசன் திருமாவளவனுக்கு போட்ட தங்கச்செயின்.